இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்கின் க்ளோ மேக்கப் பார்க்கலாமா? இன்னைக்கு யாருக்கு இந்த மேக்கப் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட் ஸ்வேதாக்கு தான் இந்த மேக்கப் நம்ம பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மேக்கப் வந்து நல்லா அழகாக எடுத்து கொடுக்கணும், ஐ மேக்கப் நல்லா எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லென்ஸ் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட் வந்து நான் யூஸ் பண்ண போகிறது வந்து ஃப்ரெஷ் லுக்லேருந்து லென்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். அது வந்து எப்படி நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அவங்களோட ஐஸ் வந்து நான் கீழே பார்க்க சொல்கிறேன். கீழே பார்க்க சொல்லிட்டு அந்த கண்ணில் வந்து ஒயிட்டாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நான் வந்து லென்ஸை கொண்டு போய் வைக்கிறேன். அப்படி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நேராக கருப்பாக இருக்கிற இடத்துல நம்ம வைக்கிறத விட ஒயிட்டாக இருக்கிற இடத்துல நம்ம வச்சுட்டு கண்ணை வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம பார்க்க வைக்கும் போது அழகாக ஆட்டோமேட்டிக்காக அந்த லென்ஸ் வந்து அழகாக ஃபிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு போட ரொம்ப கஷ்டமாக இருக்காது. அதே மாதிரி இந்த கண்ணுலுமே ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கண்ணுலுமே நீங்கள் அதே டெக்னிக்கே நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லென்ஸ் போடுற கஷ்டமே இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த லென்ஸ் போடுறது அவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது பார்த்துட்ருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறேன், இல்லை லென்ஸ் வந்து எப்படி ஈஸியாக அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த டெக்னிக். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் லென்ஸ் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா கண்ணு வந்து இரிட்டேட்டிங்காக இருக்கும் இல்லையா, அதனால கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்படியும் அந்த கண்ணுலேருந்து கொஞ்சமாக தண்ணி வரும். அந்த தண்ணியை வந்து ஒரு டிஷ்யூ வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ்லேயே அவங்க செட்டில்ட் ஆகிடுவாங்க, நார்மலாக ஆகிடும். ஒரு சில பேருக்கு தான் வந்து கொஞ்ச நேரம் வரைக்கும் ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். மற்றபடி ஓரளவுக்கு சூப்பராகவே வந்து செட் ஆகிடும். நம்ம லென்ஸ் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணிட்டோம்னாவே அவங்களுக்கு சூப்பராக வந்து செட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்னென்ன ப்ரொசீஜர் நம்ம மேக்கப்புக்கு ஸ்டார்ட் பண்ணுமோ அது எல்லாமே நம்ம பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோனர் யூஸ் பண்ணுறேன். இது ஃபிக்ஸியோட டோனர் நான் அதில் யூஸ் பண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா அதோட பாட்டில் ரவுண்ட்லாம் இருக்கும், அது கீழே ஊற்றிடுது அப்படின்றதுனால நான் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி அதில் ஊற்றி வச்சுட்டேன். அதை ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நல்லா பிளண்ட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் வந்து மாய்ஸ்சரைசர் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்லிஸ் மாய்ஸ்சரைசர். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான மாய்ஸ்சரைசர்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம ப்ரைமராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இதை மாய்ஸ்சராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 2 in 1 purpose. ஏன் இன்னும் கேட்டால் நம்ம மேக்கப் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ப்ராடக்ட்னு கூட நம்ம சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மேக்கப் கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு மாய்ஸ்சரைசர் அவ்வளோ சூப்பரான ஒர்க்கு நம்மளுக்கு கொடுக்குது. அதனால இந்த மாய்ஸ்சரைசர் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மேக்கப்பில் நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா ஃபர்ஸ்ட்டாகவே வந்து ஐ மேக்கப் வந்து முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக ஐப்ரோ ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஏசியோட ஐப்ரோ பேலட். இந்த பேலட் வந்து உங்களுக்கு பிளாக் கலர் இருக்கும், ப்ளூ லைட்டு ஒரு மாதிரி ஆஷ் கலர் இருக்கும், ப்ரௌன் கலர் இருக்கும், அப்புறம் பிளாக், இந்த மாதிரி ஒரு 4-5 கலர்ஸில் உங்களுக்கு இருக்கும். அதில் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை வச்சு நீங்கள் ஐப்ரோஸை ஃபில் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஐப்ரோஸ் வந்து எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், அது மாதிரி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஐ மேக்கப் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பேஸ் நம்ம கொடுக்கணும். அதுக்கு கன்சீலிங், அவங்களோட ஸ்கின் டோனோட ஃபேராக இருக்கக்கூடிய டோன் கன்சீலர் எடுத்து நீங்கள் அந்த நம்ம ஐ மேக்கப் போட போகிறோம் இல்லையா, அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பவுடர் வச்சு பேக் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம என்ன ஐ மேக்கப் போட்டாலும் அவங்களுக்கு கரெக்டான எக்ஸாக்ட் கலர் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம நார்மல் ஸ்கின்ல போடுறதை விட இந்த மாதிரி கன்சீலிங் பண்ணிவிட்டு நம்ம போடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு லைட் கலர் ப்ரௌன் கலர் இருக்கு இல்லையா, ப்ரௌன் கலர் எடுத்து நான் ஒரு ஷேட் வந்து அந்த ஆர்ச் மாதிரி கொடுத்துக்கிறேன். அது கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம என்ன போடுறோமோ அதுக்கு ஒரு பார்டராக வந்து இந்த கலர்ஸ் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு லைட் ப்ரௌன், அதை விட கொஞ்சம் டார்க் ப்ரௌன், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மேலே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மேக்கப்க்கான ஐ மேக்கப்க்கான ஒரு பேஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இன்றைக்கி நான் வந்து ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு ஒரு பிங்க் கலரில் லெஹங்கா போட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பிங்க் கலரில் இன்னர் கார்னர்லேயும் அவுட்டர் கார்னர்லேயும் ஒரு பிங்க்லேயே அப்படியே அந்த ஃபேமிலி கலர்ஸ் வரும் இல்லையா, டார்க்கு லைட்டு அந்த மாதிரி கலர், இந்த டார்க்கு இந்த சைடு இன்னர் கார்னர் அவுட்டர் கார்னரில் கொடுத்துட்டு சென்டரில் மட்டும் நான் வந்து கோல்டு ஷேட் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் சென்டரில் மட்டும் கன்சீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நான் கோல்டு ஷேட் கொடுத்து அதையுமே நல்லா அழகாக பிளெண்ட் பண்ணி விட்டுடுறேன். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில்டான ஒரு மேக்கப் லுக் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு மேக்கப்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஐ மேக்கப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது பாதியில் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ ஹெவியாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். லாஸ்ட்டு ஃபைனல் லுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மேக்கப் வந்து வந்திருந்துச்சு. அந்த ஃபுல் மேக்கப்புக்கும் அந்த ஐ லுக்குக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம போடக்கூடிய ஐ மேக்கப் தான். இந்த மேக்கப் நான் போட்ட பிறகு அவளுக்கே ரொம்ப பிடிச்சிருச்சு. எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு இதை கற்றுக்கிறதுக்கு. சரி, நம்மளோட ஸ்டூடெண்ட்டு மட்டும் கொடுக்காம நம்மளோட வியூவர்ஸ்க்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் என்ன நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோமோ அந்த கிளாஸஸை வந்து அப்படியே நம்மளோட சேனல்லையும் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய இடத்துல போயிட்டு நாங்கள் நிறைய பணம் கொடுத்து கற்றுக்கிட்டாலும் எங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. கண்டிப்பாக நம்ம இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச நாலேஜை நம்மளோட யூடியூப் சேனலில் நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்மளோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐ மேக்கப் முடித்த உடனே நம்ம வந்து ஐலைனர், மஸ்காராலாம் நெக்ஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, ஆல்ரெடி நம்ம பேஸ் வந்து போட்டுட்டோம் இல்லையா, இன்றைக்கி நம்ம ப்ரைமர் வந்து போடலை, நம்ம எம்ப்ராய்லேஸ் மாய்ஸ்சரைசர் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு ப்ரைமராகவும் இருக்க போகுது, மாய்ஸ்சராகவும் இருக்க போகுது. ஃபார் எவர் 52லேருந்து கன்சீலர் பேலட் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து கரெக்டரும் கன்சீலரும் மிக்ஸ் பண்ணி தான் அவங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஃபவுண்டேஷனும் வந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஃபவுண்டேஷன் இது. ஃபார் எவர் 52ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, இதுலேயே வந்து ரெண்டு டைப் வரும். ஒன்று வந்து ப்ரோ வரும், இன்னொன்று வந்து நார்மல் வரும். நீங்கள் ப்ரோ யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த க்ளோ வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபவுண்டேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் யூஸ்க்கு பண்ணுறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் நான் இப்போ காமிச்சேன் இல்லையா, அந்த ஃபாரெவர் 52 ப்ரோ கன்சீலர் ஃபவுண்டேஷன் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் ஷேடு என்ன அப்படின்றத கேட்பீங்க. கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அழகாக அப்ளை பண்ணி முடிச்சிட்ட பிறகு நல்லா வந்து அதை பிளெண்ட் பண்ணுங்கள். பிளெண்ட் பண்ணுறதுல தான் உங்களுக்கு மெயினாக இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் கொஞ்சமாக தான் பிளெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. இல்லை, வீடியோக்காக நான் கொஞ்சமாக போட்டிருப்பேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பிளண்டிங்ன்றது நான் நல்லாவே பிளண்டிங் கொடுப்பேன். ஏன்னா பிளெண்ட் பண்ணால் மட்டும்தான் அது வந்து ஸ்கின்ல போய் நல்லா வந்து இதுவாகும். ஏன்னா பேட்ச் பேட்சாக வராது, ஸ்கின் வந்து நல்லா ஒரு லுக் கொடுக்கும். அப்படின்றதுனால கண்டிப்பாக பிளண்டிங் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்சீலர். இப்போ ஆல்ரெடி நம்ம ஐ மேக்கப் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே கன்சீலரை வச்சு நீங்கள் ஹைலைட்டிங் கன்சீலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்கின் டோனில் ஃபேர் டோன், டபுள் டோன் ஃபேராக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கன்சீலர் யூஸ் பண்ணுங்கள். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெனியோட பிராண்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு அது ரொம்பவே சூட்டபிளாக இருக்குது அப்படின்றதுனால நான் அதை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன பிராண்ட் இருக்கோ, சாஃப்ரால் இருக்குது, ஃபாரெவர் இருக்குது, ஃபாரெவர் 52 இருக்குது, பிஎஸ்சி இருக்குது, அந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. அதில் நீங்கள் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள், நிறைய பேருக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்குறீங்க, மெப்ளினோட கன்சீலர் கூட சூப்பராக இருக்கும். அதுவுமே நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கான்டூருக்கு வந்து நான் இப்போ என்ன யூஸ் பண்ணுறேன்னா, ஃபாரெவர் 52லேருந்து பார்த்தீங்கன்னா கன்சீலர் பேலட்லேயே உங்களுக்கு ப்ளஷ்ஷு, கான்டோரிங், ஆரஞ்சு கரெக்டர் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்கள் அதையே கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நான் இன்னைக்கு யூஸ் பண்ணுறது பாருங்கள், ப்ளஷ்ஷுமே வந்து அந்த பேலட்லேருந்து தான் நான் யூஸ் பண்ணுறேன். கான்டோரும் அதில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ப்ளஷ்ஷும் லிக்யூட் ப்ளஷ் யூஸ் பண்ணுறேன், அதுவுமே வந்து அந்த ஒரே பேலட்லேருந்து தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
இது அழகாக நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதையுமே பிளண்ட் பண்ணிக்கோங்க. பிளண்ட் பண்ணும்போது பிளண்டிங்கில் தான் உங்களுக்கு மெயினான ஒர்க்கே இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் வந்து அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, அப்ளை பண்ணிவிட்டு எங்கெல்லாம் எப்படி அப்ளை பண்ணாங்களோ அதை ஒழுங்காக பிளண்ட் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் வந்து அவங்களுக்கு ஒழுங்கான ஃபினிஷிங் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபினிஷிங் எல்லாரும் பண்ணுற மாதிரியான உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு செலிப்ரிட்டி லுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டிங் ஏரியாஸ் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ஒயிட் பவுடர் வச்சு நீங்கள் அந்த இடம்லாம் வந்து ஃபில் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த இடம்லாம் பிரைட்டாக தெரியும். நெக்ஸ்ட்டு காஜல். இந்த காஜல் வந்து பார்த்தீங்கன்னா கலர் எசன்ஸோட காஜல் தான், லைனர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து க்ரீம் காஜல் தான் யூஸ் பண்ணுவோம், க்ரீம் லைனர் தான் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பென் டைப்பில் இருக்கக்கூடிய லைனர் நான் யூஸ் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பிகினராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களால் க்ரீம் யூஸ் பண்ண முடியல, ஜெல் யூஸ் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி பென் டைப்பில் இருக்கக்கூடிய லைனர் கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி பெனில் வந்து கோடு லைன்ஸ்லாம் போடுவீங்க இல்லையா, அதே டெக்னிக் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த லைன்ஸ் அழகாக வரும். பாருங்கள் நான் எவ்வளோ அழகாக போட்டிருக்கேன் அப்படின்றது. என்னோட ஸ்டூடெண்ட்டோட கண்ணு வந்து அழகாக இருந்ததுனால அவங்களுக்கு லைன்ஸ் போடுறதுக்கும் ரொம்ப அழகாக வந்துச்சு. லைனர் போட்டு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா காஜல் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா மிட் நைட்டோட காஜல் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஸ்டேயிங் வந்து இருக்குது. நம்மளோட கண்ணுமே வந்து நல்லா டார்க்காக வந்து லைனர் வந்து போடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து வாட்டர் லைனில் மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு விங்ஸ் போட்டுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க இல்லையா அந்த பென் டைப்பில் இருக்கக்கூடிய லைனர், அதை வச்சே நீங்கள் அந்த விங்ஸ் லைட்டாக நீங்கள் வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு அது வரைஞ்சி விட்ட பிறகு எந்த மாதிரி அழகான லுக் இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதுக்கப்புறம் ஆல்ரெடி ஃபேஸில் ஏதாச்சும் எக்ஸஸாக பவுடர்ஸ் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் தட்டி விட்டுட்டு ஒரு பவுடர் ப்ரஷ் வச்சு நம்ம மறுபடியும் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு பவுடர் ப்ளஷ் வந்து அப்ளை பண்ணுறேன். நம்ம ஃபர்ஸ்ட்லேயே வந்து லிக்யூட் ப்ளஷ் அப்ளை பண்ணியிருந்தாலும் நம்ம பவுடர் ப்ளஷ்ல அப்ளை பண்ணும்போது இன்னமும் அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்பவே பிடிச்ச என்னோட ஃபேவரட் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹுடா பியூட்டியோட ஹைலைட்டர் பேலட் வச்சு நல்லா ஒரு ஸ்ப்ரே பண்ணி செட்டிங் ஸ்ப்ரே பண்ணி நான் அப்ளை பண்ணும்போது அந்த க்ளோ வந்து என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்ணுக்கு லேஷஸ் எல்லாமே வச்சுட்டேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியோட லேஷஸ் தான், பிஎஸ்சியோட க்ளூ தான் வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணேன். அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்துச்சு. மஸ்காரா என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்வர் 52லேருந்து வால்யூம் மஸ்காரா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வால்யூம் நம்மளுக்கு அழகான வால்யூம் நம்மளுக்கு நார்மலாக லேசஸ் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் வைக்கலனாலும் உங்களுக்கு அந்த வால்யூம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக போட்டு தேடி தேடி அலசி ஆராய்ஞ்சு இந்த பிள்ளைக்கு பொட்டு என்ன தான் வைக்கிறது அப்படின்னு தெரியாமல் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டோன் பொட்டு வந்து வச்சுட்டேன். வச்சு முடிச்சிட்ட பிறகு அவளுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்லாம் போட்டு முடிச்சிட்ட பிறகு நாங்கள் பார்த்த பிறகு அதோட லுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால வந்து சரி லிப்ஸ்டிக் போட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம மாற்றிக்கலாம் பொட்டு அப்படின்றதுனால லிப்ஸ்டிக் போட்டேன். லிப்ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க் மெரூன் அந்த ஒரு ஷேடு எடுத்து ஒரு லைன்ஸ் நம்ம லிப்புக்கு தேவையான லைன்ஸ் போட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு லைட் பீச் கலர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு க்ரீம் லிப்ஸ்டிக் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக சென்டரில் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அதே இதுவும் நல்லா பிளெண்ட் பண்ணிடுறேன். பிளெண்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அவளோட ட்ரெஸ்ஸோட கலர் வந்து அழகாக எக்ஸைட்டாக அந்த ஐ மேக்கப்பு லிப்ஸ்டிக் எல்லாமே சூட்டபுளாக ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம், தேவைப்பட்டுச்சுன்னா வேறு ஏதாவது கலர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சிட்ட பிறகு நம்ம பார்க்கலாம். ஏன்னா நான் ஒரு ஒரு மேக்கப்புமே வந்து பார்த்து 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 பொறுமையாக தான் பண்ணுவேன். ஏன்னா ஏதாவது தப்பு இருந்தாலும் அது அப்போவே உடனடியாக வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம்னா அதோட ரிசல்ட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் நான் சேஞ்ச் பண்ணுவேன். லாஸ்ட்டாக ஃபைனல் பாருங்கள் அவங்களுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்ட்டு. லாஸ்ட்டாக வந்து ஃபார் அவே 52லேருந்து செட்டிங் ஸ்ப்ரே நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஃபைனலாக என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து ஃபைனல் லுக்கு ஸ்வேதாக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கிளாஸி ஸ்கின் மேக்கப் எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Anju beauty academy YouTube channel like and share comment பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Tata, bye bye.